கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். நான் கேள்விப்பட்டுக்கிறேன், உண்மையான எனக்கு தெரியல. ஒரு நாட்டில் வைரம் இருக்குதுன்றதுனால வேண்டி அந்த நாட்டில் பஞ்சத்தை ஏற்படுத்தி அங்கே இருக்கிற மக்கள் எல்லாம் சாகடிச்சிட்டு உள்ளே இருந்து வைரம் எடுத்ததாக சொல்லப்பட்டாங்க. அந்த நாட்டுக்கு பேர் சோமாலியா. ஓடிடியில் சில நாடகங்களை பார்த்துக்கிறேன். தீவுகளில் உள்ளே போய் அது உள்ள ஒரு கனிம பொருள் இருக்குதுன்றதுனால அங்கே வாழ்கிற காட்டுவாசிங்களெல்லாம் சாகடிக்கிறது, அவங்களுக்கு உணவு ஆதாரங்கள்லாம் இல்லாதபடி பண்ணுறது, அங்கே விளைச்சலில் எது ஃபஸ்ட்டு இருக்குதோ அதை நிறுத்துறது, தடுக்கிறது, இந்த மாதிரி வேலைகள் செய்தா கேள்விப்பட்டுக்கிறேன். எனக்கு தெரியாது, கேள்விப்பட்டுக்கிறேன். பொருளாதாரம்னா என்னன்னு புரிஞ்சுனா தான் ஏற்றத்தாழ்வுகளை பற்றி புரிஞ்சுக்கணும். ஒரு நாட்டில் அநியாயத்துக்கு பெட்ரோல், அந்த ஆயில், அந்த குரூட் ஆயில் நிறைய கிடைக்குது. பொருளாதார சிக்கலே இல்லாத அவங்களால வாழ முடியும். ஆனால் இன்னொரு நாடு என்ன செய்யுதுன்னா, அதை நாங்கள் எங்கள் கரன்சியில் தான் நாங்கள் வாங்குவோம் அப்படின்னு, எங்களுக்கு கோல்டாக வேணும் அப்படின்னு சொன்ன உடனே அவர் வந்து சாகச்சிட்டாங்க. உதாரணத்துக்கு சதாம் ஹுசைன் அப்படின்னு ஒருத்தர் இருந்தார். அவர் வந்து கரன்சி அமெரிக்கன் டாலர் வாங்க மாட்டேன் அப்படின்ட்டு. ஆனால் பொருளாதாரத்தில் ஒன்றும் சிக்கல், அங்கே குரூட் ஆயில் வந்து தான் இருக்குது. அவர் நீக்கிட்டு மற்றபடி போயின்னுக்கிறாங்க. மக்கள் பார்வையில் வேறு மாதிரியான தீவிரவாதம், அரசியல், முஸ்லீம்கள், இஸ்லாமியர்களுக்கு தீவிரவாதிகள் இப்படி தான் காமிச்சாங்களே தவிர இப்படி காட்டல, பொருளாதார சிக்கலுக்காக வேண்டின்ட்டு. இன்னொரு பக்கம் அவங்க தீவிரவாதமாக ஒரு பக்கம் இருக்கிறாங்க, இல்லைன்னா சொல்ல முடியாது, அது அந்த பக்கம். பட் பொருளாதாரம் அப்படின்னு வரும்போது அந்த நாட்டில் இருக்கிற பொருளாதாரத்தை அழிக்கிறதுக்குன்னே சில நாடுகள், வல்லரசுகள்னு சொல்லிக்கிற நாடுகள் சிலது முற்படவும் தான் செய்யுது, இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது. ஏழை நாடுகள் மேலும் நசுக்கப்படுறது, அங்கே வந்து இன்னும் வளர்ச்சி இல்லாமல் ஆக்குறதுன்ற மாதிரிலாம். இப்போ நம்ம கொரோனா காலங்களில் எல்லோரும் கொரோனா வந்துடும், எல்லாம் வீட்டிலே இருங்கன்னு சொல்லி நம்ம போலீஸு நம்ம துறையில் இருக்கிறவங்களெல்லாம் கூட்டு போய் நம்ம ஆளுங்களே இட்டு போய் உள்ளே எடுத்து போய் அடைச்சி இல்லை அதெல்லாம் பண்ணி டெஸ்ட்டெல்லாம் எடுத்து நிறைய பேர் பயத்தாலே செத்தவங்களும் இருக்கிறாங்க. உண்மையிலேயே கொரோனாவில் செத்தவங்களும் யாரும் இருக்கலாம். ஆனால் பயத்தால் செத்தவங்களோட எண்ணிக்கை தான் அதிகம், கட்டாயத்தின் பேரில். ஸோ பொருளாதார சிக்கலை உருவாக்குற அளவுக்கு நாடுகள் இருக்குதுன்னா அங்கே ஆளுமை, அங்கே அதை ஆள்றவங்களாம் இல்லை. நான் இந்தோனேஷியாலாம் போய்க்கிறேன், அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கரன்சி கட்டுக்கட்டாக வச்சுருப்பாங்க, அப்படியே கட்டுக்கட்டாக அந்த நாட்டோட கரன்சியை. அது பிச்சைக்காரன் கூட வாங்க மாட்டான், பிச்சை போகிறதுக்கு கூட நம்ம வாங்க முடியாது. இப்போ கடைசியாக நான் வந்து பாதாம்னு ஒரு ஊருக்கு போனேன். அந்த நாட்டில் எப்படி இருக்கிறான்னு கேட்டிங்கன்னா 20,000 தண்ணி, 20,000 ரூபாய்லாம் 20,000, 30,000, 1,00,000 ரூபாய் இப்படி தான் பேசுறதே.
அப்போது என்னடான்னு கேட்டிங்கன்னா, என் நாட்டோட கரன்சிக்கு உன்னோட நாடு வந்து இப்படி இல்லை அப்படின்லாம் ஏற்றத்தாழ்வுகள்லாம் சொன்னோடனே இவங்க நம்பரில் வேல்யூ பண்ணுறது. இப்போ நமக்கு வந்து 82 ரூபா ஒரு டாலரோட மதிப்பு அப்படின்ற மாதிரி இந்தியா மதிப்பு ஒரு டாலருக்கு 82 ரூபா நம்ம கொடுக்கணும். நம்ம ஒரு ரூபாய் அவன் ஒரு ரூபாய் ஒரு ரூபா கிடையாது. அவன் டாலரில் பேர் மாற்றிட்டோன்னே அது டாலரு, நம்மளது வந்து ரூபாய். இது மாதிரி ஒவ்வொரு நாடுகளுமே பார்த்து வச்சுருக்கலாம். அப்போ பொருளாதாரத்தை யார் நிர்ணயிக்கிறான்னு ஒரு கேள்வி இருக்குது. ஏன் அதுக்கு நீங்கள் ஒத்து போகிறீங்கன்னு ஒரு கேள்வி இருக்குது. நாடுன்னா சுதந்திரம் பெற்றதுன்னு சொன்னால் பொருளாதார சுதந்திரம் பெற்ற நாடுகள் எதுவுமே இல்லை. ஏன் அப்படின்னா அதோட கம்பேர் பண்ணி தான் வாழ்கிறோம். நான் உற்பத்தி செய்கிறேன், நான் சாப்பிட்றேன், நான் தூங்குறேன், நான் வாழ்கிறேன், எனக்கு தொழிற்சாலைகள் இருக்குது, தொழில் சார்ந்த விஷயங்களை நான் உற்பத்தி பண்ணிக்கிறேன், நான் வாழ்கிறேன். அப்போது அதுதான் எனக்கு தேவையானது நானே செஞ்சுக்கிறேன். அதாவது ஒரு நாடாக ஒரு குடும்பத்தில் எப்படி ஒருத்தர் தனியாக ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துக்கிறாரோ அதே மாதிரி நாடுலேயும் என்ன பண்ணிக்கலாம், கொஞ்சம் பேர் விவசாயம், கொஞ்சம் பேர் தொழிற்சாலை, கொஞ்சம் பேரும் வைக்கிறவங்க, இதெல்லாம் பண்ணி என்ன பண்ணிக்கலாம், ஆனால் நாட்டை நிர்வகிச்சிக்கலாம். நாட்டை சுயேட்சையாக நிர்வகிக்கிற மாதிரியான அரசியல்வாதிகள் இல்லை. அப்படி புரிஞ்சுக்கணுங்களும் இந்த நாட்டை புரிஞ்சுக்கணுங்களும் இல்லை. பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியம் எங்கெல்லாம் போயிட்டு வந்து அதெல்லாம் சேர்த்து வச்சு அதுங்கெல்லாம் நாடுகளுக்கு வரையறுத்து கொடுத்து அவங்க வரையறுத்தது தான் நாடுகள், இவங்களா வரையறுத்தெல்லாம் யாரும் இல்லை. இப்போ இந்தியா பாகிஸ்தான் வரையறுத்து கொடுத்தது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா முன்னாடி இந்த பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியம் தான். நீங்கள் எந்த நாட்டுக்கு போனாலும் அந்த ஆதிக்கம் இருக்கும். சுதந்திரம்னு ஒன்று கொண்டாடுவாங்க எல்லாருமே, ஒவ்வொரு நாடுமே. ஆனால் பொருளாதார சுதந்திரம் இன்னும் அடையவே இல்லை. அதனால் செய்யப்பட்டது செய்யப்படாததெல்லாம் இல்லை. ஒவ்வொரு தனி மனிதனும் நாட்டில் இல்லை, உலகம் முழுசுலுமே, உலகம் முழுசும் சொல்கிறேன் நான், எல்லா தனி மனிதனும் நான் என்ன உழைக்கிறேன், என் தேவைகளுக்காக நான் இங்கேருந்து என்னிடத்துலேருந்து என்ன வெளிப்படுது, நான் அதை எப்படி பொருளாக மாற்றி வச்சுக்கிறேன், இப்படி புரிய வைக்கவும் இல்லை, புரிஞ்சிக்கவும் இல்லை. அப்படி புரிஞ்சிங்கன்னா நாடு இல்லை, தனி மனிதனும் நல்லா இருக்கலாம், ஊரும் நல்லா இருக்கலாம், கிராமம் நல்லா இருக்கலாம், நாடு நல்லா இருக்கலாம், உலகமே நல்லா இருக்கலாம், உலகம் முழுசுக்குமே நல்லா இருக்கலாம். பட் இங்கே அப்படி இல்லை. எல்லாம் பணம்னு ஒன்று கண்டுபிடிச்சிட்டு பணம் வச்சுங்கிறவன் பணக்காரனாகிட்டு உழைக்காமே ஒருத்தர் ஒரு கூட்டம், உழைச்ச முன்னேற முடியாத ஒரு கூட்டம், வளம் இல்லாத நாடுகள்லேருந்து ஏழ்மையை உருவாக்குற ஒரு கூட்டம், அங்கேருந்து ஆளுங்களை பர்ச்சேஸ் பண்ணுறது. இந்தியாக்குள்ளவே பார்த்தீங்கன்னா பீகார் வந்து ஆளுங்கள்லாம் இங்கே வந்து வேலை செஞ்சுக்கிறாங்க. இந்தியான்னு ஒரு நாட்டுக்குள்ளவே ஒரு ஸ்டேட்லேருந்து இன்னொரு ஸ்டேட்டுக்கு வந்து வேலை செய்கிறாங்க. இங்கே மக்கள் தொகை இருக்குது, இங்கே வேலை செய்கிறவங்க ஆள்லாங்கிறாங்க. ஆனால் அந்த வேலையை அந்த கூலிக்கு செய்யறதுக்கு தயாராக இல்லை. ஒரு பீகார் வேலை செய்கிறவருடைய கூலிக்கு சென்னையில் இருக்கிறவங்க வேலை செய்யுது, அதாவது தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க வேலை செய்யறதுக்கு இல்லை. தமிழ்நாட்டில் எல்லாத்துலேயும் பரவி இருக்கிறாங்க. ஏன்? அப்போ பொருளாதார ஏற்றத்தாழ்வு தான் காரணம். அங்கே உற்பத்தி வளமோ இல்லை அங்கே மனித வளத்தை தேவையானதையோ அங்கே அந்த ஊரில் இருக்கிற அல்ல அந்த ஸ்டேட்டில் இருக்கிற ஒரு மனிதர் என்ன செய்யவே இல்லைன்னா அங்கே ஆட்சி செய்கிறவர் இங்கே என்ன இருக்குது, இந்த மக்களை எப்படி காப்பாற்றலாம், இதுலேருந்து நம்ம என்ன அங்கே எடுத்துன்னு போகலாம், அங்கேருந்து இங்கே எடுத்துன்னு வரலாம். இப்போ அந்த மாதிரி மக்கள் நிறைய இருக்கிற வேலை செய்ய முடிஞ்சவங்கள பொருளை அங்கே கம்பெனி கட்டி அங்கே செஞ்சு என்ன பண்ணலாம் வேறு இடத்துல.
வியாபாரம் பண்ணலாம். அந்த மாதிரி சிந்திச்சவங்கெல்லாம் இல்லை. ஸோ தலைவர்கள் சிந்தித்தால் ஒழிய இது நடக்குமானா இல்லை. தனி மனிதன் புரிஞ்சுக்கினான்னா கூட ஓரளவுக்கு வரலாம். பட் அவனை மட்டும் தான் விடுதலை அடைய முடியும். கூட்டமாக நீங்கள் சிந்திச்சு சரியான அரசியல் தலைவர்களை தேர்ந்தெடுத்தால் நல்லாயிருக்கும். ஆனால் இப்போ நடக்கிறது அரசியல் தலைவர்களை நம்ம எப்படி தேர்ந்தெடுக்கணும்னா, விளம்பரமானவர்கள், மத சார்புள்ளவர்கள், ஜாதிய ஒழுக்கத்துக்குள்ளே வர்றவர்கள், இவங்களை தான் நம்ம தேர்ந்தெடுக்கிறோம். அதனால் பொருளாதார சிக்கலில் தான் இருக்குது. இங்கே இல்லை, எல்லா நாட்டிலையும் அப்படி தான் நடக்கிறோம். விளம்பரமானவர்கள் தான் வாக்களிக்கிறதுன்ற மாதிரி தான் இருக்குது. அதனால் பொருளாதார சிக்கல்லேருந்து தனி மனிதர் தான். இது ஒரு பெருசு வைடு ஏற்படுத்தப்பட்டதா உருவாக்கப்பட்டதா அப்படிலாம் இல்லை. தனி மனிதன் புரிஞ்சுக்கணும், நான் இந்த சமூகத்தில் இதை புழுங்குறேன், அவங்களுக்கு தேவையான செயலை செஞ்சுட்டு எனக்கு தேவையான நானே பெறணும். இவ்வளோன்னு புரிஞ்சிச்சானா வாழ்க்கை நல்லாயிருக்கும். உலகத்தில் பொருளாதார சிக்கல் இருக்காது. நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.